மீட்டிங் போட்டா கூட நம்மள தனியா ஜிஎல்லாம் தனியா போய் உட்காரு. அப்ப அந்த இடத்துல பாகுபாடு இருக்கா இல்லையா? அப்படியாப்பட்ட மீட்டிங் என்னவா இருக்கும் அரசு கலை கல்லூரியில? மாணவர்களுடைய நலனை கருதி ரைட், அதையும் மீறி வந்திருக்கிறீங்க, பாராட்டுங்க. அப்ப நம்ம டாக்டர் பட்டம் பெறக்கூடிய பகுத்தறிவுடைய நம்ம ஏன் யோசிக்க மாட்டோம்? யாரோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துருவாங்க. இன்னும் திங்கட்கிழமை வரைக்கும் நம்ம போராட்ட வடிவத்தை மாத்தினால் மட்டும் இன்னும் ஒரு 10 நாள் இது அப்படியே கொண்டு போய் கடைசி வரைக்கும் நம்ம அங்கீகாரம் இல்லாத போயிடும். குறைஞ்சது 40 வயசை கடந்து வந்திருக்கீங்க. அந்த அரசு கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை நம்ம 3 தான். நீண்ட காலமாக யூஜிசி தகுதியுடைய டாக்டர் பட்டம் பெற்றவங்க செட்டில்மெண்ட் இருக்கிறவங்க பணி நிரந்தரம் 7360 ஜிஎல்லுங்களுக்கும் பணி பாதுகாப்பு இருக்கணும். யாராவது ஒருத்தவங்களை பணி நிரந்தரம் செய்தாலும் கூட அவர்களால் இன்னொரு ஜிஎல் வந்து பாதிப்பு அடையக்கூடாது. நம்ம அவங்கள கைவிடக்கூடாது. ஸோ அதை நம்ம முதல்ல வந்து நம்ம மைண்ட்ல இன்னொருத்தின் வடிவமாகத்தான் இயற்கையாகவே மிருகங்களுக்கு போராடி தான் இறப்ப பைய ரப்பக்கூடிய குணம் இருக்கு. சிங்கம் வேட்டையாடினாதான் அதனால உயிர் வாழ முடியும். பூனை போய் எங்கன்னா திரும்ப வரும், ஆனனே தெரியாது. அதுக்குள்ளே வந்து இது இடைப்பட்ட அந்த கெஸ்ட் லெக்சர் கூட 1800 பேர் கூட சகோதரர் சொன்னாரு. ஆர்டர் வாங்கிட்டு வந்த பிறகு சில கல்லூரிகள் ஆரம்பத்துல உண்மைதான். அந்த ஆர்டர் வாங்கிட்டு வந்த பிறகு என்னவோ பர்மனன்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்த பிறகு பர்மனன்ட் ஆசிரியரை விட இந்த ஜிஎல்லுங்க பண்ண ஒரு இது இருக்கு. அப்ப கால போக்குல போக போக அடடா நம்மளும் இந்த ஜிஎல் தான் இது.
அப்படியே 5 பேர் விலகிடுவோம், அதுக்கடுத்து ஒரு 5 பேர், அந்த மாதிரி விலகாம இன்னும் கூட்டத்தை வந்து கொஞ்சம் சேர்க்கறதுக்கு பாருங்க. எவ்வளோ நமக்கு இடையூறுகள் தந்தாலும் அந்த இடையூறுகளை வந்து நம்மளுடைய அதான் அந்த இடையூறுகள் ஏதாவது நமக்கு பயமுறுத்தி தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு போராட்டம்ன்றது சாதா கிடையாது. எல்லாருமே நிறைய அச்சுறுத்தல் தரதான் செய்வாங்க. அந்த அச்சுறுத்தல்களை நம்ம வந்து கண்டுக்காம மட்டுமல்ல, நம்மை போன்ற தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் உரியது. ஆனால் நம்ம எல்லாருமே இது நமக்கான வாழ்வாதாரம், நமக்கான வாழ்வாதாரம்ன்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கின்ற வரைக்கும் அப்பதான் வந்து இந்த போராட்டம் வெற்றி பெறும். ஏன்னா இன்னைக்கு நம்ம 20 பேர் உட்காந்துருக்கோம், நாளைக்கு யாரும் நம்மளை எள்ளி நகையாடக்கூடாது. அப்படியே அவங்க ஆடினாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு 10 நாள் லீவ் போட்டு சம்பளம் இல்லை அப்படின்னு போனா கூட பரவாயில்ல. எவ்வளோ நாங்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இழந்து சம்பளம் இல்லாம இருக்கோம். இந்த 10 நாளுடைய சம்பளம் நம்ம யாருக்கும் ஒரு தானம் பண்ணதா இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அது பிறருக்கு நம்மளால நம்ம பண்ண முடியலனா கூட அரசு பண்ணதாவே இருக்கட்டும். அதனால நம்மளுடைய எத்தனை நாள் இருந்தாலும் 5 பேர் இருந்தாலும் நம்மளால ஒரு 10 பேரை கூட்டு வரணும் பாருங்க. அப்படி வரதுனால.
வணக்கம். நம்மளுடைய திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் கடந்த 16 ஆண்டுகளாக நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க. தமிழ்துறையில் நான் வரும்போது 6000 ரூபாய் சம்பளம், எம்ஏ மட்டும் குவாலிஃபைடு இருந்தால் போதுன்ற ஒரு பட்சத்தில் வேலைக்கு வந்தேங்க.
அதுக்கடுத்து எம்ஏ ஆச்சு, BEd, MEd, NET, SET, PhD, UGC எல்லாம் என்னென்னவோ சொன்னாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சு வந்த போதும் இன்னைக்கு அரசாங்கம் சொல்லக்கூடிய அனைத்து தகுதியும் எங்ககிட்ட இருந்த போதும் இன்னைக்கு தெருவில் வந்து நிற்கிறோம். என்ன காரணம்? பணம். பணம் இல்லாமல் வாழ்க்கையே இல்லைங்க. எங்களுக்கு என்னங்க கேட்குறோம் நாங்கள் அரசாங்கக்கிட்ட எதிர்த்தோ இல்லை, இந்த கலைஞர் பீரியட்ல தான் நாங்கள் வேலைக்கே வந்தோம். அதுக்காக நாங்கள் எல்லாரும் எங்களுடைய வீட்டில் கலைஞரை ஒரு தெய்வமாக தான் என்றைக்கும் வச்சுருக்கோம். இருந்த போதும் எங்களுடைய வாழ்வாதாரம், எங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்வாதாரம், இப்போ வந்து பென்ஷன் கூட இல்லைன்னு சொல்கிறீங்க. இதுக்கு மேலே இப்போவே எங்களுக்கு 47 50 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நாங்கள் வேலைக்கு வந்து சம்பாதிச்சு என்னங்க பண்ண முடியும்? அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு இருந்தும் ஏன் எங்களுடைய கோரிக்கைகளை செவி மடித்து கேட்கவே மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எங்களெல்லாம் ஒரு மனிதர்களை கூட பார்க்க முடிய மாட்டேங்குது. ஒரு மேஸ்திரிக்கு கூட 1200 ரூபாய் கூலி தராங்க. ஆனால் எங்களுக்கு அது கூட இல்லைங்க. ஒரு நாள் தான் சம்பளம், 12 மாதம் சம்பளமும் கிடையாது. இத்தனைக்கு பாகுபாடு, நீங்க வேற நாங்க வேற, ஆஃப்டர் ஆல் நீங்க ஒரு ஜிஎல் ஆஃப்டர் ஒரு மாதிரி அவங்க சொல்லும் போது அந்த வலியும் தீண்டத்தகாதவனை விட அதிக கொடுமையும் வலியுமா இருக்குதுங்க. ஒரு ஒரு நாள் ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்துட்டா கூட எங்களுக்கு அவ்வளோ ஒரு மான பிரச்சனை. மானத்தை இழந்து, தன்மானத்தை இழந்து, படிப்புன்ற ஒரு கௌரவத்தை கூட தொலைச்சி பேர்ல வச்சுட்டு இருக்கிறோமே தவிர அந்த கௌரவத்துக்கு எல்லாம் நாங்க 16 ஆண்டுகளா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அரசாங்கத்துக்காக நாங்கள் எல்லாம் உழைச்சிட்டு இருக்கோம். நீதிமன்றம், உயர் நீதிமன்றமே எங்களுக்காக தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. 57,500 ரூபாய் சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி அதையும் கொடுக்கல. 50,000 ரூபாவாவது கொடுங்கன்னு சொல்றோம். எங்களுக்கு அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களை ஒரு பணி நிரந்தரம் பண்ணி விடுங்க. இன்னும் கொஞ்ச காலம், குறுகிய காலம் தான். மனுஷனுக்கு தொட்டதெல்லாம் நோய் வருது. ஒரு டாக்டர் கிட்ட போனா கூட 500 ரூபாய் மினிமம் சொல்றாங்க. எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்பா அடையுது. எங்க கிட்ட படித்த மாணவர்கள் எல்லாம் இன்னைக்கு வெளியில சிறப்பும் சீருமுமா இருக்கும்போது பசங்களுக்கு கீழே இருந்து ஏணிப்படியா உயர்த்தி இருக்கக்கூடிய நாங்க அரை வயிறும் கால் வயிறும் பசிக்கும் பஞ்சிக்குமா எல்லாம் இன்னைக்கு சைக்கிள்ல வந்துட்டு இருக்கோம். டீ வித்து டீ கடை வச்சுட்டு இருக்கோம். சைக்கிள்ல காய்கறி வியாபாரம் பண்றோம். அப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலைமை எங்க நிலைமையில இருக்கு. அதனால இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தின் மூலமாக அரசாங்கம் எங்களுக்கு கொஞ்சமாவது செவி மடித்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று எங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை கொடுப்பாங்கன்னு சொல்லி முழு நம்பிக்கையோட இந்த பேட்டியை கொடுக்குறேன். நன்றி. தமிழ்துறை, கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி, திருவண்ணாமலை. நன்றி.
வணக்கம். திருமதி ராதிகா, வணிகத்துறையில கெஸ்ட் லெக்சரா 18 ஆண்டு காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோரிக்கையை முன்னிட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டுட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு பண்ணணும், உயர்நீதிமன்றம் தீர்ப்புப்படி எங்களுக்கு வந்து 50,000 ஊதியம் வழங்க வேண்டும், பணி நிரந்தரத்துக்காக நாங்கள் பல வருஷமா போராடிட்டு இருக்கோம். 18 வருஷத்துக்கு மேலே நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு, 50,000 ஊதியம் மற்றும் வந்து பணி நிரந்தரம், இதுக்காக தானே தவிர மற்றபடி நாங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த ஒரு செயல்பாடுலையும் நாங்கள் வந்து செஞ்சுட்டு இல்லை. ஸோ எங்களுடைய வாழ்வாதாரத்தை குறித்து மட்டும்தான் நாங்கள் வந்து இங்கே வந்து உட்காந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். மற்றபடி வேற எந்த இதுவும் கிடையாது. ஸோ அதை வந்து தமிழக அரசு கொஞ்சம் செவிசாய்த்து எங்களுக்கு செய்ய வேண்டும் என நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களை இதுக்கு மேலேயும் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபடாதபடி கொஞ்சம் விரைவில் அவங்க வந்து இதுக்கு எதனா ஒரு முடிவு வந்து விரைவில் அறிவிப்பு வரும்ன்று நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இல்லாத பட்சத்துல நாங்கள் வந்து நாங்கள் எடுக்கல, நாங்களாம் வந்து சரியா வந்து முறையில வரலை அப்படின்ற பட்சத்துல எங்களுடைய சான்றிதழ்லாம் வந்து தமிழக அரசு கிட்ட இருந்து ஒப்படைக்கிறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த சூழ்நிலை எங்களை ஏற்படுத்தாம எங்களை வந்து பணி நிரந்தரம் அல்லது பணி நிரந்தரம் பண்ணணும், இல்லைன்னா 50,000 சம்பளம் வழங்கணும்னு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
முனைவர் எஸ் முருகன், தாவரவியல் துறை, கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி, திருவண்ணாமலை. தமிழ்நாடு மக்கள் முதல்வர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் கௌரவ விரிவுரையாளர் சார்பாக. தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள 172 கலைக்கல்லூரிகளிலும் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. உள்ளிருப்பு போராட்டம். எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆட்சிகள் மாறி மாறி நடந்தாலும் கூட எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. நீண்ட காலமாக 10-15 ஆண்டுகள் பணியாற்றக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும். UGC அறிவித்த, உயர்நீதிமன்றம் அறிவித்த எங்களுக்கு 50,000 ஊதியம் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், மகளிர்களுக்கு மகப்பேறு விடுப்பு அளிக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களும் தொடர்ந்து 15 நாட்களாக போராடி கொண்டு வருகிறோம். இதனால் வரை தமிழக மக்கள் முதல்வர் அவர்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் எங்களை இதனால் வரை அழைத்து பேசவில்லை. உயர்கல்வித்துறை தூங்கிக் கொண்டு இருக்கின்றதா என்று தெரியவில்லை. திராவிட கொள்கையில் நாங்கள் கடந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தில் கருத்தியல் கொள்கைகள் ரீதியாக பொறுப்பிலும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை கேள்விக்குறிகளாக இருக்கிறது. நீண்ட காலமாக 10,000, 15,000, 20,000, 25,000 வரைதான் இதனால் வரை பெற முடிகிறது. டாக்டர் பட்டம் பெற்று நெட்டு செட்டு முடித்தவர்களுக்கு இதனால் வரை ஊதிய உயர்வு குறைவாகவே உள்ளன. துப்புரவு பணியாளர்கள் முதல் உயர்மட்டத்தில் இருக்கிற வரை இன்று ஊதிய உயர்வு உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எத்தனை பட்டங்களை பெற்றிருந்தாலும் கூட எங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. மக்கள் முதல்வர் அவர்கள் உடனடியாக எங்களுக்கு பணியாணை வழங்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் திராவிட மாடல் ஆட்சி அமர்ந்து 4 ஆண்டுகள் நிறைவேறுகிற முடிகிறது. 4 ஆண்டுகள் முடிந்தும் கூட இது நாள் வரை ஒரு டிஆர்பி கூட நடத்தவில்லை. 2006 முதல் 2011 வரை இருந்த திமுக அரசு அப்போது 4 டிஆர்பிகளை வருட வருடம் 2000 பேராசிரியர்களை நியமித்தது. இப்பொழுது 4 ஆண்டுகள் கடந்தும் கூட ஒரு டிஆர்பி கூட நடத்தவில்லை. இது கௌரவ விரிவுரையாளர்களை வஞ்சிக்கிறது. கௌரவ விரிவுரையாளர்கள் வருட வருடம் மனவேதையில் இறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்களுக்கு வாழ்வாதாரத்தை தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு விரைவாக பணியாணையும் சம்பள உயர்வும் வழங்க வேண்டும் என்று மக்கள் முதல்வர் அவர்களுக்கு திராவிட கொள்கை ரீதியில் இருக்கும் எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி மாத சம்பளம் 50,000 வழங்க கோரியும், சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி பணிநிரந்தரம் வழங்க கோரியும் தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் உள்ளிருப்பு போராட்டமும் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டமும் நடைபெற்று வருகிறது. ஏனெனில் கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக கல்லூரி கல்வி ஆணையர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்கள் யூஜிசி தகுதியின் அடிப்படையில் நியமனம் செய்யவில்லை என்ற கடிதத்தை கொடுத்துள்ளார்கள். இதனால் எங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதிலும் சிக்கல் நீடிக்கிறது, பணிநிரந்தரம் பெறுவதிலும் சிக்கல் நீடிக்கிறது. எனவே அதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலும் அதனை அரசின் கவனம் மறுபரிசீலனை செய்யும் வகையிலும் வந்து பார்த்தா இன்று தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறோம். இதுவரை தமிழ்நாடு உயர்கல்வியின் சார்பாக எங்களிடம் அரசு எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் அழைப்பு விடுக்கவில்லை. மாணவருடைய நலன் கருதி நாங்களும் கல்லூரியில் சுழற்சி முறையில் வந்து பார்த்தா போராட்டத்தை நடத்தி வருகிறோம். ஒரு மண்டலத்தில் இன்று போராட்டம் நடைபெற்றால் மற்ற கல்லூரிகளில் மற்ற மண்டலத்தில் இன்னொரு நாள் போராட்டத்தை நடத்தி வைக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியான போராட்டத்தை கொண்டு வந்தால் மாணவர்கள் பாதிப்படைவார்கள் என்ற காரணத்தை கருதியும் தமிழ்நாட்டில் மாணவர்களின் நலனுக்காக தமிழ் புதல்வன் இது மாதிரி திட்டங்கள்லாம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் எங்களை மாதிரி கெஸ்ட் டீச்சர் தான் 65% நாங்கள் பணிபுரிந்து வரோம். இப்படி சூழ்நிலை நாங்கள் முழுமையா வகுப்பு புறக்கணிப்பு நடத்தினால் அது அரசுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுகிற ஒரு கருதி தான் நாங்கள் வந்து சுழற்சி முறையில கவனஈர்ப்பு நடத்தி வரோம். தொடர்ச்சியா அரசு எங்களுடைய கோரிக்கை மறுபரிசீலனை செய்யாவிட்டால் வரக்கூடிய பல்கலைக்கழக எழுத்துத் தேர்வுகளை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளோம். அது பிறகும் இந்த அரசு கேட்கலனா எங்களுடைய சான்றிதழ்களை தமிழக அரசிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற உள்ளது என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. முனைவர் வே. தங்கராஜ், திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ சங்கங்களின் கூட்டமைப்பு. நன்றி.